ஒரு அடிப்படை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா ஏ ஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா அகுப் சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா வந்தா ஒளிச்சிருவேன் நீட்ட வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தவனே முத ரத்து தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங் சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரௌண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு மட்டும் தான் எல்லா கொள்கையும் மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே மக்களுக்கு யாருக்கும் தெரியாது ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டாத பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது அதே நீங்க விமர்சனம் என்ன பண்றது இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா எப்படி நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறது இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல சுரண்டிட்டாங்க கொள்ளை அடிச்சிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்க என்ன வேணாலும் சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளோ தெரியுமா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி